மருத்துவக் கல்லூரி ஒன்னாவது திறந்தீங்களா? இல்ல, நாங்க 11 திறந்தோம். வேற என்னென்ன கல்லூரிகள் திறந்திருக்கீங்க? எங்களவுக்கு திறக்கல. சைக்கிள் கொடுத்தீங்களே, இப்ப ஸ்பேர் பார்ட் சரியில்லாம சைக்கிள் சரியில்லைன்னு நாங்க சொல்லல, காங்கிரஸ்ல இருக்கிற உங்க கூட்டணியில இருக்கிற ப சிதம்பரம் சொல்றாரு. இப்ப பசங்க என்ன சொல்றாங்க? துருப்பிடிச்ச சைக்கிள் எங்களுக்கு கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. வேலை டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், மாண்புமிகு அண்ணன் நேரு இருக்காரு, டைரக்டா போட்டு அமைச்சர் எல்லாரும் உனக்கு எதுக்கு டிஎன்பிஎஸ்சி எல்லாம், நீ 25 லட்சம் கொடு, நான் உனக்கு வேலையை கொடுக்குறேன். 858 கோடி ஊழல், நேரா இடி வரப்போகுதுன்னு எல்லாம் சொல்றாங்க. அண்ணன் திருப்பதிக்கெல்லாம் டொனேஷன் கொடுத்துட்டு ரெடியா இருக்காரு. கோவிந்தா கோவிந்தா தான். திருப்பதி பெருமாள் பூரா வாங்கி வச்சுக்காரு. நீ லேப்டாப்பும் கொடுக்க மாட்ட, சைக்கிளையும். மாணவர்னா சும்மா ஏளனமா நினைச்சிட்டு இருக்கான். இளைஞர் சக்தி, மாணவர் சக்தி, ஜென்சி கிரவுட், நீங்க அனைவரும் ஒன்று சேர்ந்து திமுக இந்த தடவை கொடுக்கிற சம்மட்டி அடி பின்னங்கால் பிடரியில் அடிக்க திமுகவை ஓட ஓட வரட்டும். திமுகவை எதிர்க்கிற திராணியும் சக்தி அண்ணா திமுக மட்டும்தான் இருக்கு. வேட்டையாடாதே, வேட்டையாடாதே, மிருகம் போல் மாணவர்கள் வாழ்க்கையில் வேட்டையாடாதே, திருடாதே, திருடாதே, மாணவர்களுக்கு ஒதுக்கிய நிதியை திருடாதே, தடுக்காதே, தடுக்காதே, மாணவர்களின் கனவை தடுக்காதே, அழிக்காதே. அண்ணாச்சி சொன்னதெல்லாம் என்னாச்சு? அன்பில் மகேஷ் அண்ணாச்சி சொன்னதெல்லாம் என்னாச்சு? முனைவர் பெற்ற பட்டம் பெற்ற அமைச்சரே, உங்க துறமானம் பறக்குது காத்துல. தாங்க மாட்டாய், தாங்க மாட்டாய். மாணவர் சமுதாயம் பொங்கி எழுந்தால் விரட்டி அடிப்போம், திமுக அரசை விரட்டி அடிப்போம். வழங்கிடு, வழங்கிடு, அனைத்து மாணவர்களுக்கும் மடிக்கணினி உடனே வழங்கிடு. 2026இல் அம்மா வழியில் எடப்பாடியார் ஆட்சியை மீண்டும் அமைப்போம். மாணவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவோம். அனைத்து மாணவர்களுக்கும் லேப்டாப் கொடுப்போம். அன்புத்தாய், பண்புத்தாய், பாசத்தாய், வீரத்தாய், நேசத்தாய், விரித்தாய், தங்க தாரகையின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையில 2026 அமைவது உறுதி, உறுதி, உறுதி. அந்த ஆட்சியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கூறிய வாக்குறுதி போல் 11
சிங்கம் அண்ணன் எடப்பாடியார், குடிமராமத்து நாயகன் அண்ணன் எடப்பாடியார்.